உறவுகளுக்கு வணக்கம். சென்னை முழுவதும் தண்ணியால மக்கள் ரொம்பவே கஷ்டப்பட்டுருக்காங்க. தொடர்ந்து அவங்களோட நிலைமைன்றது மோசமாக தான் வந்திருக்கு. அதுக்கு பலதரப்பட்ட மக்கள் உதவி செஞ்சுட்டு இருக்காங்க. அதில் குறிப்பிடும் சொல்ல போனால் அந்த K P Y சாம்பியனான பாலா அவர்களை பற்றி உங்களுக்கு ஏற்கனவே தெரிய நினைக்கிறேன். ஏற்கனவே அவர் மக்களுக்காக கிட்டத்தட்ட நான்கு அவசர ஆம்புலன்ஸ்ன்றது ஏற்படுத்தி கொடுத்துருக்காருங்க. நான்கு ஆம்புலன்ஸ்களை அவருடைய சொந்த செலவுல மக்களுக்காக அவர் கடந்த மாதமே, அதாவது மூணு மூணு மாதத்துக்கு முன்னாடி அவருன்றது அனைவருக்குமே ஒரு நாலு ஆம்புலன்ஸ்ன்றது வாங்கி விட்டுருக்காரு அவருடைய சொந்த ஒரு காசுல. மக்கள் மேல ஒரு நல்ல அபிப்பிராயமும் மக்கள் மேல ஒரு ஈர்ப்பும் இருக்கவங்க தான் இந்த மாதிரி செயல்லாம் செய்ய தோணும். ஏற்கனவே நாலு ஆம்புலன்ஸ் வாங்கி விட்டும் போது கூட அவருக்கு ஒரு நல்ல பேர் கிடைச்சிருந்தது. இப்போ அதையும் தாண்டி இந்த மழை வெள்ளத்தால நிறைய பேர் பாதிக்கப்படுறாங்க அப்படின்னு தெரிஞ்ச உடனே அவர் அவர் கையில இருந்த ரெண்டு லட்ச ரூபாவை எடுத்துட்டு வந்து உடனே அவர் அங்க இருந்த இருநூறு குடும்பத்துக்கு ஆளுக்கு ஆயிரம் ஆயிரமான்னு சொல்லிட்டு பிரிச்சு கொடுத்துருக்காரு. அவர் பேட்டில கூட சொல்லியிருப்பாரு, என்கிட்ட இப்போதைக்கு இருந்து ரெண்டு லட்ச ரூபாய் தான், அந்த உடனே அரிசி பருப்பு என்ன இந்த மாதிரி வாங்கி கொடுக்கலாம்னா சில பேருக்கு எது கொடுக்கணும்னு தெரியல. நிறைய பேர் வீட்டுல அரிசி இருக்கும், பருப்பு இருக்காது. நம்ம அரிசி வாங்கி கொடுத்தா அவங்களுக்கு அரிசி மேல அரிசி ஆகும், ஆனா பருப்பு இருக்காது, சமைக்க முடியாது. சரி, பருப்பு வாங்கி கொடுத்தா அவங்க வீட்டுல அரிசி இருக்காது. இப்படி நல்லா பலதரப்பட்ட பிரச்சனை இருக்கு. அதனால எல்லாருக்கும் எல்லாம் வேணுமா தான் நம்ம காசு கொடுத்தா அவங்க வாங்கிப்பாங்க அப்படின்ற ஒரு எண்ணத்துல நான் எல்லாருக்குமே காசு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாரு. இதை தாண்டி இன்னொரு விஷயம் என்ன சொன்னாருன்னா, எனக்கு சென்னை தான் வந்து வாய் வச்ச ஊரு, என்ன இந்த அளவுக்கு பணம் சேர்த்தது எல்லாமே சென்னைக்கு தானே, அப்போ சென்னையில இருக்க மக்களுக்கு நான் கொடுக்கறதுல என்ன தப்பு இருக்கு? சென்னை என்ன வாய் வச்சுது, ஆனா சென்னை வாய் வச்ச மக்கள் இன்னைக்கு அவதிப்படுறாங்க, அதனால நான் உங்களுக்கு என்னால முடிஞ்ச உதவி செய்யறேன்னு சொல்லிட்டு வெளிப்படையான ஒரு ஓப்பன் டாக் ஒன்று கொடுத்திருந்தாரு. உண்மையை ஒரு பாராட்ட வேண்டிய விஷயம் தாங்க. அவரோட இருக்கிற நிலைமையில அவருக்கு தேவையான பணத்தையே அவர் எடுத்து போயிட்டு மக்களுக்கு கொடுக்குறாரு. யோசிச்சு பாருங்க, அவர் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சதை மக்களுக்கு கொடுக்குறாருன்னா அவர் மனசு எந்த அளவுக்கு இருக்கும், இந்த சென்னை மக்களையும் இந்த தமிழ்நாடு மக்களையும் எந்த அளவுக்கு அவர் நேசிச்சிருப்பாரு. சென்னை இவரை மட்டுமா வாய வச்சது அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இல்ல. இவரோட நிலைமைன்றது ஒரு சின்ன நிலைமை தான். ஆனா இவரை தாண்டி பல நடிகர்ல சென்னை வந்து பெருசா வாய வச்சிருக்கு. எந்த அளவுக்குன்னா இவர் சில லட்சங்கள்லாம் வச்சிருக்காரு, பல கோடிகள் வச்சுக்கிற அளவுக்கு சென்னைன்றது பல நடிகர்களை வாய வச்சிருக்கு. ஆனா அவங்க எல்லாருமே கம்முன்னு ஒரு வீட்டுல உட்காந்துட்டோ இல்ல ஏதோ ஒரு நாட்டுல உட்காந்துக்கிட்டோ இந்த தமிழ்நாட்டுல நடக்கிற இந்த சென்னையில நடக்கிற மக்களுடைய அவதியை டிவிலையும் மொபைலையும் பார்த்துட்டு அதே மாதிரி அமைதியா தான் இருக்காங்க. எந்த ஒரு செயலுமே செயல்ல ஈடுபடல. அந்த அளவுக்கு அவங்களுடைய பேரு பிம்பம் எல்லாமே உருவாக்குனது இந்த சென்னையில தான். இந்த சென்னையில தான் அவங்க எல்லாமே போயிச்சாங்க. ஒரு மிகப்பெரிய நடிகராக கூட உருவாக்குனாங்க. ஆனா அவங்க எல்லாருமே வந்து சுத்தி நின்று வேடிக்கை தான் பாக்குறாங்க. ஆனா ஒரு சின்ன நிலைமையில இருந்து இந்த பாலா அவர்கள் இந்த ஒரு செயலை செஞ்சு உண்மையை ரொம்ப பாராட்ட வேண்டிய விஷயம் தாங்க. தனக்குன்னு இல்லாம மக்களுக்காக ஓடி ஓடி சேவை செய்யறதும், தொடர்ந்து ஏற்கனவே வேற ஆம்புலன்ஸ் வாங்கி கொடுத்து மக்கள் மத்தியில ஒரு நல்ல பேர் வாங்கினாரு. எந்த ஒரு நடிகருக்குமே இந்த ஒரு இயல்புன்றது வராது. தன்னுடைய அரசியல் வந்ததுக்கு அப்புறம் ஒரு சிலருக்கு வரும். அரசியல் வந்துட்டு உடனே நாங்க நிதி உதவி செய்யணும்னு சொல்லிட்டு உடனே விளம்பரம் போட்டு பெரிய ஒரு பேனர் ஒட்டி ஒரு நிகழ்ச்சி மாதிரி நடத்தி உடனே நாங்க மக்களுக்கு சேவை செய்யறோம் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய ஒரு பிம்பத்தை உருவாக்கிடுவாங்க. ஒரு பொருளை சின்ன பொருளை கொடுத்துட்டு அவங்களோட வாழ்க்கையே நாங்க தான் மாத்தணும் அப்படின்ற அளவுக்கு ஒரு விளம்பரத்தை ஒண்ணு நிறுத்துவாங்க. ஆனா பாலா அவர்கள் மிக எளிமையாக அரசியலுக்கு வராம அரசியலுக்கு வரேன்னு சொல்லிட்டு இல்ல, ஒரு இயல்பாவே அவரு மக்களுக்கு எந்த ஆம்புலன்ஸ் வாங்கி கொடுத்தாரு. இப்போ இந்த மக்கள் கஷ்டப்படுறாங்கன்னு தெரிஞ்சு ஓடி ஓடி அவர் என்ன பண்றாருன்னா மக்களுக்கு உதவுறாரு. அவரை தாண்டி அவர் கூட இருக்க சக மக்களையுமே வந்து நட சக நடிகர்கள் அந்த KPY champion நடிகருமே வந்து கூட்டிட்டு வர்றாரு, வாங்க நம்ம உதவி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் சேர்ந்து இந்த மழை வெள்ளத்துல மக்களுக்கு ரொம்ப ஒரு உறுதுணையா இருந்து செயல்படுறாங்க. சில மக்கள் எல்லாமே என்ன சொல்றாங்கன்னா, எப்பா நீயாவது வந்தியே, யாருமே கண்டுக்கல, ரொம்ப சந்தோஷமான்னு சொல்லிட்டு கண்ணீர் விட்டு அழுதாங்க. சாப்பாடோட உங்க நிலைமை என்னன்னு சொல்லிட்டு அவங்களுடைய நிலைமை எல்லாமே KPY Bala கிட்ட அவ்வளோ கஷ்டப்பட்டு பேசுனாங்க. இது எல்லாமே நம்ம பார்த்து தான் இருந்தோம். அவ்வளோ ஒரு மன கஷ்டத்துல இருக்காங்க இந்த சென்னை வாசி மக்கள். இவங்க எல்லாருக்குமே இன்னும் இந்த பெரிய நடிகர்களோ இந்த அரசுகளோ சீக்கிரமா ஏதாவது ஒரு முடிவு எடுத்தா உங்க நிலைமை கூட ரொம்ப நல்லா வரும். பாவம் அவங்கெல்லாம் மனசை கஷ்டப்படுத்தாம கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இதே நீங்க வாழ்ந்த சென்னையில தான், உங்களுக்கு பேர் கொடுத்த சென்னையில தான் அவங்க எல்லாம் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கும் பார்த்து ஏதாவது நல்லது பண்ணுங்க. நல்லது பண்ணீங்கன்னா உங்களுக்கும் நல்லது, அவங்களுக்கும் நல்லது.
சினம் கொள் மனமே சினம் கொள், உன் எதிரே நடக்கும் அநீதிகளைக் கண்டு சினம் கொள்.